இந்த இருபத்தி ஆறு நாட்கள் கும்பராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது மிக சிறப்பான ராஜயோகத்தையும் செல்வ யோகத்தையும் ஸ்லாஷ் மகு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு அமைந்திருப்பது மிக சிறப்பானது. காரணம், உங்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதி, கேந்திர கோணங்களுக்கு அதிபதி, நான்கு ஒன்பதற்கு அதிபதி, அவர் ஐந்துக்கு செல்கின்றார். மிக மிக சிறப்பானது அது. பொதுவாக சுக்கிரன் ஐந்தில் அமர்வது லட்சுமி ஸ்தானம் ஐந்தாம் இடம். ஆகையால் சுக்கிரன் ஐந்திலே அதுவும் குருவோடு சேர்க்கை பெறுவதால் மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெறுவீர்கள். தனலட்சுமியின் சிறப்பான அந்த அருளாசியால் பலவிதமான நன்மைகளையும் யோகத்தையும் பெறுவீர்கள். இவற்றிலே ராசியாதிபதியான சனியோ வக்ரமாக இருப்பதும் சாதகம். குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருப்பதனால் ராகுவாலும் பாதிப்பு இல்லை என்று பார்க்கின்ற பொழுது யோகாதிபதியான சுக்கிர பகவான் மிக சிறப்பாக இருப்பார். அந்த இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சியெல்லாம் மிக சாதகமாக அமையும். புது பலனாக பார்க்கின்ற மிக மிக உயர்வுகளை பெறுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து உயரும். இதுவரை கடன் பிரச்சனை இருந்து வந்தது. சுக்கிர பேச்சு அது சனியால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த இந்த கடன் பிரச்சனை இந்த சுக்கிர பேச்சில் அடையக்கூடிய யோகம். பிரிவுகள் மறையும். கணவன் மனைவி உறவில் இந்த பிரிவுகள் மாற்றமடையும். நல்ல ஒரு உறவுகள் கணவன் மனைவி விட்டு கொடுத்து பேசுவீர்கள். அந்த பேச்சு புரிந்து கொண்டு அவர்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகமாக இந்த நாட்கள் அமையும். மனதிலே மகிழ்ச்சியும் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியும் இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷம், சகல விதத்திலும் உங்களுக்கு நன்மையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த இருபத்தி ஆறு நாட்கள் புதிய முயற்சியில் தாராளமாக ஈடுபடுங்கள். அவற்றில் உங்களுக்கு மிக மிக சாதகமும் நல்ல விதமான வெற்றிகளும் இருக்கும். தைரிய லட்சுமியால் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள் என்று பரிபூர்ணமாக இந்த இருபத்தி ஆறு நாள் மகாலட்சுமி அஷ்டலட்சுமியின் அருளையும் நீங்கள் பெறுவீர்வது சிறப்புக்குரியது. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக இருக்கும். ஐந்திலே அமர்கின்ற சுக்கிரன் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். ஆகையால் லாபம் அதிகரிக்கும். பன்மடங்கு உங்கள் லாபம் தொழில் வியாபாரத்தில் அமையும். வியாபாரிகளுக்கு மிக சிறப்பாக வியாபாரத்தில் மிகப்பெரிய வரவுகளும் கடன் அடையக்கூடிய யோகமும் பொருளாதார முன்னேற்றமும், உங்களுடைய வேலையாட்கள் மிக சிறப்பாக வேலை புரிவார்கள். உங்களுக்கு செல்வம் சேரும். செல்வத்தின் அது பரிபூர்ணமாக யோகம் போட இந்த நேரத்தில் கடன் இருந்தால் அந்த கடனையும் தீர்த்து விடுங்கள். குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். தொழிலதிபர்களுக்கு மிக மிக சாதகம். அரசாங்கத்திலும் ஆதரவும் நன்றாக இருக்கும். புதிய வேலையிலே புதிய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள், கடன், வங்கி கடன் போன்றவற்றில் வாங்கக்கூடிய யோகம், அது எளிதாக கிடைக்கக்கூடிய சாதகம் என்று அரசாங்கத்திலும் வரக்கூடிய வாதி அது அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் உங்களுக்கு இந்த காலங்களில் மிக அற்புதமாக இருக்கும். தொழிலதிபர்களுடைய காலம் ஒரு சிறப்பான காலமாக அமையும்.
உத்தியோகம் துறை ரீதியாக பார்க்கின்ற உத்தியோகஸ்தருக்கு புதிய வாய்ப்புகள், புதிய வேலை, உத்தியோகத்தில் வேலை மாற்றம் எதிர்பார்த்து வேண்டும் என்று எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய யோகம், புதிய உத்தியோகம், அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் என்று இந்த காலம் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த காலம். புதிய முயற்சியில் தைரியமாக எடுக்கலாம். உங்களுக்கு ஊதிய உயர்வு, அதிகார உயர்வு, உத்தியோக உயர்வு என்று யோகமாக இருக்கும். ஆகையால் மிக சிறப்பாக இருக்கும். கலைத்துறை மிக மிக அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் உங்கள் படைப்பு கலைத்துறைக்கும் கும்பராசிக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஆகையால் இந்த காலம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான காலம். வெற்றியிலும் சாதிக்கக்கூடிய வல்லமையும் உங்கள் மக் புகழ், பொருளாதார உயர்வு பன்மடங்கு பெறக்கூடிய வகையான யோகமான நாட்களாக கலைத்துறையிலே இருக்கக்கூடிய காலம். அரசியல் என்று பார்க்கின்ற சாதகம். சுக்கிரனுக்கு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் மக்களிடம் உங்களுடைய புகழ் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும் இந்த காலங்களிலே. காதல் என்று பார்க்கின்றவர்கள், காதலித்து கொண்டிருக்கிற என்பவர்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு, பாசம், காதலை வெளிப்படுத்துவதிலும் இந்த பார்க்கின்றோம் அதுலேயும் சாதகம் இருக்கின்றது. பெண்களுக்கான பலனில் திருமணமான சகோதரி குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே நல்ல விதமான பாசம் இருக்கும், உங்களுடைய உறவுகள் பலப்படும், குழந்தைகளாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். திருமணமாகாத சகோதரி என்று பார்க்கின்ற போது குருபலமும் இருக்கின்றது. குருவும் இல்லாமல் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதனால் வருணங்களை தேடிக்கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இந்த காலம். மறுமணம் என்று பார்க்கின்ற பதினோராம் இடமே மறுமணஸ்தானம். அந்த இடத்தை சுக்கிரனும் குருவும் பார்ப்பதனால் மறுமணத்துக்குரிய நல்ல வரனும் அமையக்கூடிய சிறப்பான நாட்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையிலே கடந்த இருபது வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற எனது நிறுவனமே Bharat match point dot com திருமண இணையதளம். இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். விருப்பப்பட்டால் கீழ் இருக்கின்ற அலைபேசியிலே என்னை நீங்கள் அழைக்கலாம். கலைத்துறை பார்த்தோம். அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது இந்த அரசியல் சுக்கிரன் சாதகம் இல்லை. ஆக அரசியலை பொறுத்தவரை அப்படி ஒன்றும் இந்த துறையில் சாதகமாக இல்லை என்றாலும் சுக்கிரன் சாதகமாக மக்களிடம் ஆதரவு நன்றாக இருக்கும். இதுவே கும்பராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன். இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருப்பது சிறப்பானது. நலம் பெறுக, வளம் பெறுக.